தா வெ கா கட்சியின் தலைவரான தளபதி விஜய் அவர்கள் மதுரை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிய போது அங்கே கூட்டங்கள் அதிகமாக கூடிக்கொண்டு அங்கே தடுப்புச் சுவராக இருந்த இரும்பு கம்பிகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு இருக்கிறது. அது ஒரு கலவர கூட்டம் போலே அங்கே செயல்முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நமக்கு தெரிகிறது. அந்த விஷயம் வருத்தம் அளிக்கும். இதையெல்லாம் பண்ணுவது தளபதியோட ரசிகர்களா என்பதற்கான சந்தேகங்களும் எழுகிறது. இருந்தாலும் ரசிகர்களாக இருந்திருந்த ஒருவேளை இந்த மாதிரி சில விஷயங்கள் ஒழுக்கமற்றது என்றுதான் சொல்ல முடியும். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் நமக்கு ஞாபகத்து வருகிறது. முக்கியமாக சொல்லப்போனால் அஜித் ரசிகர்களை விட விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஒரு விஷயமாக செயல்படுகிறார் என்பதுதான் ஆழமான சிந்தனை. சில விஷயங்களில் அஜித் ரசிகர்கள் வந்து வெறித்தனமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் விஜய் ரசிகர்கள் வெறித்தனமாக செயல்படுவது பல பேர்களுக்கு உயிர்களை ஆபத்தில் கொண்டு விடும் என்பதற்கான ஒரு எண்ணங்களை அவர்கள் பொருள்படுத்தவில்லை என்பதுதான் இங்கே உண்மையாக சொல்லப்படுகிறது. சரி, தளபதி விஜய் ஏர்போர்ட்டுக்கு இதற்காக வந்தார், அங்கே என்ன செய்ய போகிறார் என்பதற்கான சில விளக்கங்களும் நமக்கு இருக்கிறது என்பது தான் நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜயை பொறுத்த வரைக்கும் தா வெ கா கட்சி, அதாவது கிட்டத்தட்ட 2026 நெருங்குவதற்காக சில மாதங்கள் தாமதங்கள் தான் இருக்கு. அதை ஒட்டி நம் கட்சியை பற்றி சில விஷயங்கள் விவரிப்பதற்காக வேண்டி மதுரைக்கு தளபதி சென்றிருக்கிறார். மதுரை என்பது நம் திமுகவின் கோட்டை என்பது தளபதிக்கு நன்றாகவே தெரியும். அப்பேற்பட்ட இடங்களில் தளபதி விஜய் சென்றால் விஜய்க்காக எவ்வளவு கூட்டம் கூட வேண்டும், எவ்வளவு கூட்டங்கள் வர வேண்டும், அதை பார்த்து மற்ற கட்சியினர்கள் பிரமிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆதங்க வெளிப்பாடுகளும் அதில் இருப்பது என்பது நமக்கு திட்டவட்டமாக தெரிகிறது. இது முக்கியமாக திட்டம் போட்டு செய்த சில விஷயங்களா என்று தெரிகிறது. அப்படி திட்டம் போட்டு தா வெ கா கட்சி தலைவர் செய்திருக்கிறார் என்றால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதாவது நம் விஷயத்திற்காக வேண்டி, நமக்காக வேண்டி மற்றவர்களை காயப்படுத்தும் விதம் அதில் இருக்கிறது என்பது இதைத்தான் நமக்கு அஜித் ரசிகர்களும் சரி அஜித்தும் சரி விரும்பவே மாட்டார். நமக்காக ரசிகர்கள் காயப்படக்கூடாது, நமக்காக ரசிகர்கள் விழுந்து எழும்பக்கூடாது, ஒரு உயிர் கூட அங்கே சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அஜித் கவனமாக இருப்பார். இந்த கவனத்தை நம்முடைய தளபதி விஜய் மீறுகிறாரா என்பதற்கான சில விளக்கங்கள் தான் இங்கே நமக்கு தெரிய வருகிறது. ஒருவேளை அப்படி இருந்தாலும் அது விஜய் மீது தவறாக எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை விஜய் மீது கெட்ட பெயர் வருவதற்காக வேண்டி சில திட்டமிட்ட சதிகளாக கூடவும் இருக்கலாம். அப்படி நம்மளால் சந்தேகிக்க முடியாத, யூகிக்க முடியாத சில விஷயங்கள் தான் இந்த மாதிரி அரசியல் சாக்கடைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதை நமக்கு எப்படி தடுத்து நிறுத்தப் போகிறோம் என்பது தான் தெரியவில்லை. இங்கே வனமும் பலமும் காட்டுவதற்கான நேரம் இதல்ல. அதாவது ஒரு மனிதன் செயலில் காட்ட வேண்டிய சில சூழல்கள் இருக்கிறது.
அமைதியாக இருந்தும் செயலில் காட்டவும் முயற்சி செய்யலாம். அதற்காக தன் பெருமையை தானே செயல்படுத்தும் விதமாக தனக்கு பின்னாடி பல லட்ச கூட்டங்கள் கூடுவதை பார்த்து மற்றவர்கள் அதை வியப்பாக பார்க்க வேண்டும், அதை வியப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை வியப்பாக கண்ணோட்டத்தில் அவர்கள் பொறாமைப்பட வேண்டும் என்பதற்கான எண்ணங்களை எல்லாம் கொண்டு வந்தால் தளபதி விஜய்க்கு பெரும் ஆபத்தை கொண்டு சேர்க்கும் அளவிற்கு சிந்தனை இருக்கிறதா என்பதை சந்தேகிக்கிறது. இது மற்றுள்ள விஷயமாக இருக்கட்டும். ஆனாலும் மதுரை ஏர்போர்ட்டில் எதற்காக தளபதி விஜய் வந்தார்? சரி, அந்த ஏர்போர்ட்டில் வரும் முன்னாடி அவர் ஒரு அறிக்கை எடுத்திருக்கிறார். இந்த இடத்தில் தான் நான் நிச்சயமாக வருவேன், என் கட்சியில் உறுப்பினராக இருக்குவர் அத்தனை பேர்கள் அங்கே வந்து நிற்கலாம் அப்படி என்று ஒரு அறிக்கை விட்டு விட்டு நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி சஸ்பெண்டாகவே வந்திருக்கலாம், சர்ப்ரைஸாகவே வந்திருக்கலாம் என்பதற்கான ஒரு எண்ணம் தான் எனக்கு தோன்றுகிறது. ஏர்போர்ட்டில் வருவார், அங்கே வந்து இங்கே வருவார் என்று ரசிகர்களுக்கு ஆரம்பத்திலே எல்லாம் தெரியப்படுத்தி நீங்கள் விட்டால் அவர்கள் அட்டூழியங்கள் இங்கே சில விஷயங்களாக மாறிவிடும். அந்த விஷயங்கள் மாறினால் கெட்ட பேர் யாரு வரும்? தலைமைக்குத்தான் வரும். அதை விஜய் புரிந்து கொண்டாரா என்று தெரியவில்லை. இதே மாதிரி சில விஷயங்கள் திட்டமிட்டு நடக்கிறது என்பதும் ஒரு வகையில் இருக்கிறது. அப்படி திட்டமிட்டு நடக்கிறது, விஜய்க்கு ஆதரவாக சில பேர்கள் செயல்படுவது, விஜய்க்கு அபத்தமான சில விஷயங்கள் கூட இருந்து குழிபறிக்கும் சில விஷயங்களும் நமக்கு எடுத்துக்கொள்ளலாம். விஜய் இதுல தான் கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி சில விஷயங்கள்ல வந்து விஜய் கவனமாக இருக்கிறாரா என்று நமக்கு எச்சரிக்கை. இப்பேற்பட்ட சில விஷயங்கள் அங்கே நடக்கும்போது வந்து விஜய்க்கு மீது எப்படி கெட்ட பேர்கள் உருவாகி கொண்டே வந்திருக்கிறதல்லவா? இதை பற்றி அவர் தடுத்து நிறுத்திருக்கலாமே. இப்படி சில விஷயங்களை நமக்கு சொல்கிறோம். அண்ணா சொன்ன வசனங்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சில விஷயங்களை நமக்கு மறைமுகமாக சொல்லி வாழ்ந்தாலும் அதற்கான வெளிப்பாடுகள் இல்லையே என்பதற்கான ஏக்கத்தை தமிழக மக்கள் முழுவதற்கும் கொடுத்திருக்கிறார். சரி, இப்பேற்பட்ட சில விஷயங்கள், புதிய கட்சி ஆரம்பிக்கிறோம், புதிய தலைவரை உருவாக்கலாம், புதிய தலைமையை உருவாக்கலாம் அப்படி என்று நீங்கள் ஒரு முன்னோட்டத்தில் என்னுடைய ரசிகர்கள் பலமும் என்னுடைய பலமை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன் என்று நீங்கள் செயல்படுத்தி கொண்டால் இங்கே கட்சி தலைவர்கள் எல்லாம் மாய்ந்து சென்றவர்கள் காலங்கள் வெகு தொலைவில் இல்லை, அடுத்த தொலைவில் தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் விஜய் புரிந்து கொண்டிருக்கிறாரா என்பதும் தெரியவில்லை. சரி, உங்களுடைய கட்சிக்கு சில விஷயங்களை நீங்கள் பேசுவதற்காக அங்கே பதிலளிப்பதற்காக அத்தனை பேர் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான ஒரு கூட்டத்தை நீங்கள் கூட்டியிருக்கிறீர்கள். அங்கே நான் சில என்னுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்தை முடித்து கொள்வதற்காகத்தான் நான் செயல்படுகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதற்காக சில காலதாமதம் ஆகும் என்பதற்கான ஒரு பதிலை கொடுப்பதற்காக வந்துள்ளீர்கள். அங்கே எத்தனை இழப்புகள், எத்தனை தடுமாற்றங்கள், எத்தனை பரிமாற்றங்கள், ஒரு கலவர கூட்டம் போல் மதுரை ஏர்போர்ட்டு நமக்கு காணப்பட்டதை பார்க்கும்போது வந்து ஒரு தலைமை பங்கு இத்தனை ஒரு கேள்விக்குறியை சந்திக்க வேண்டுமா என்பதற்கான கேள்விகள் எழுகின்றன.
ஏன் எங்கே எல்லாம் விஜய் போகல? எல்லா இடத்திலும் சென்றபோது விஜய்க்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கவில்லையா? எங்கேயெல்லாம் அவர் போகாமல் இருக்கிறார்? எல்லா இடத்திலையும் சுற்றி கொண்டுதான் இருக்கிறார். அந்த இடங்களெல்லாம் நீங்கள் போகாமல் இது ஒரு திட்டமிட்ட ஒரு விஷயமாக நீங்கள் செயல்படுத்திக் கொண்டு இங்கேதான் என் கூட்டத்தை காட்ட வேண்டும். மதுரை என்பது நமக்கு தெரியும் திமுகவின் கோட்டை என்று, அந்த கோட்டையில் நானும் ஒரு கோட்டை வைத்துள்ளேன் என்று நீங்கள் தன்னை தானே சுயநலமாக கொண்டு சில விஷயங்களை செயல்படுத்தி கொண்டு வந்தால் நிச்சயமாக தளபதி தா வெ கா கட்சி தலைவர் உங்களுக்கு கெட்ட பேர் உருவாவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதை கொஞ்சமாவது மாற்றுங்கள், இல்லது மாற்ற வையுங்கள். சில விஷயங்கள் நமக்காக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மக்களை பாதுகாப்பது ஒரு தலைமையின் பங்கு என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக வேண்டி உங்கள் ஒரு விஷயம் சொன்னால் கோபம்தான் உங்களுக்கு வரும். உங்கள் சுயநலத்துக்காக மற்றவர்களை நோகடிப்பது தவறு என்பதுதான் இந்த பேச்சோட வீச்சு. இதைத்தான் உங்கள் நண்பர் அஜித்தே சொல்லியிருக்கிறார். தன்னுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களை காயப்படுத்துவதுதான் முக்கியமான ஒரு பாவம் என்று சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் கடைபிடித்தால் நன்றாக இருக்கும். அதாவது அஜித்தின் வார்த்தை தான் உங்களுக்கு பாடமாக அமையவில்லை என்றாலும் அவருக்காக சில விஷயங்களை நீங்கள் கடைபிடித்துக் கொள்வது உங்களுக்கு சில விஷயம் மண்டையில் ஓடிக்கொண்டே இருக்கும் என்பதற்கான சில தெரியும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் போதுதான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல தோணும், சில விஷயங்களை சிந்திக்க தோணும். நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. உங்களுடைய கட்சிகள் ஆரம்பிக்க வெகு தொலைவில் இல்லை நாட்கள். அதுவரைக்குமாவது நீங்கள் கெட்ட பேர் எடுக்காமல் இருப்பது ஆனாலும் என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த எலெக்ஷனில் புதிய தலைமை வருவதற்காக நாங்களும் ரெடியாகத்தான் இருக்கிறோம். ஏனென்றால் தலைமை நல்லது, புதிய தலைமை வருவது நல்லது. இது போன்ற சில விஷயங்களை வைத்து ஒரு தலைமை நமக்கு தரைக்குறைவாகவும் இடபோடவும் முடியாது. இதில் எடை போட்டு கொண்டு பேசுபவர்களும் அவர்கள் இந்த தலைமையை குறைத்து மதிப்பிடுவதற்காகவும் திட்டம் போட்டும் பேசுவார்கள். ஆனால் நாங்கள் அப்படியல்ல. இது ஒரு கூட்டம். திரைப்படத்தில் பெரிய ஒரு நடிகர் என்றால் கூட்டம் கூடுவது வழக்கம். ஆனால் இத்தனை வன்மம் கலந்த கூட்டம் கூடினால் அந்த திரைப்பட நடிகருக்கும் சரி தலைமைக்கும் சரி பெரிய ஒரு கெட்ட பேர் உருவாவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருப்பதை என்பது விஜய் மறந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பேச்சை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். மீண்டும் இது போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.